முக்கிய செய்திகள் நாடு முழுவதும் இன்று நள்ளிரவு முதல் சுங்கச்சாவடி கட்டணம் உயர்வு அமலுக்கு வருகிறது என்றும் தமிழ்நாட்டில் முதற்கட்டமாக முப்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் கட்டண உயர்வு அமல்படுத்தப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது கிளாசிக்கல் செஸ் போட்டியில் சாதனை படைத்த பிரக்ஞானந்தா அவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார் அரசு கணினி சான்றிதழ் தேர்வு ஆகஸ்ட் மூன்று மற்றும் நான்கு ஆகிய தேதிகளில் நடத்தப்படும் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது சென்னையில் வாக்கு எண்ணும் பணியில் ஆயிரத்தி நானூற்றி முப்பது அலுவலர்கள் நியமிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை மாநகர பேருந்துகளில் மின்னணு டிக்கெட் இயந்திரங்கள் இடிஎம்கள் முறையில் செயல்பாட்டுக்கு வந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது மக்களவைத் தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் பாஜக கூட்டணி முன்னூற்றி ஐம்பது இடங்களிலும் இந்தியா கூட்டணி நூற்றி முப்பது இடங்களிலும் இதர கட்சிகள் நாற்பது இடங்களிலும் வெற்றி பெற சாத்தியக்கூறுகள் இருப்பதாக தேர்தலுக்கு பிந்தைய கணிப்புகள் தெரிவிக்கின்றன டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இடைக்கால ஜாமீன் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் இன்று திகார் சிறையில் சரணடைய உள்ளேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் கன்னியாகுமரி விவேகானந்தர் பாறையில் கடந்த மூன்று நாட்களாக மேற்கொண்டு வந்த தியானத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நிறைவு செய்தார் இந்தியா கூட்டணி இருநூத்தி தொன்னூத்தி ஐந்து தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெறும் என்று இந்தியா கூட்டணி கட்சியின் ஆலோசனைக்கு பிறகு தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் நம்பிக்கை தெரிவித்துள்ளார் தமிழகத்தில் இன்று நீலகிரி கோவை திருப்பூர் தேனி திண்டுக்கல் ஈரோடு சேலம் தருமபுரி திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி வேலூர் திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி பெரம்பலூர் ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது யுபிஎஸ்சி தேர்வு வருகின்ற ஐந்து ஆறு மற்றும் ஏழு ஆகிய தேதிகளில் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் உள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களில் சுமார் மூவாயிரம் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர் மத்திய ரிசர்வ் வங்கி சமீபத்தில் பிரிட்டனிலிருந்து நூறு டன் தங்கத்தை இந்தியா கொண்டு வந்துள்ளதாக ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் மின்தடை இல்லாத மாநிலமாக தமிழகம் திகழ்வதாக தமிழக அரசு பெருமிதமாக தெரிவித்துள்ளது வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டரின் விலை எழுபது ரூபாய் ஐம்பது பைசா குறைக்கப்பட்டு இன்று ஒரு சிலிண்டரின் விலை ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பது ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்பனை செய்யப்பட்டு வருகிறது மேலும் வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது மக்களவைத் தேர்தலுக்கான இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு நேற்று நடைபெற்ற நிலையில் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா அவர்கள் தனது வாக்குப்பதிவை பதிவு செய்தார் நாட்டில் இரண்டாயிரம் ரூபாய் நோட்டுகளை திரும்பப் பெற்றதன் எதிரொலியாக ஐநூறு ரூபாய் நோட்டுகளின் பங்கு எண்பத்தி ஆறு புள்ளி ஐந்து சதவீதமாக அதிகரித்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது உத்தரகாண்ட் மாநிலத்தில் உள்ள கோதார்நாத் மற்றும் பத்ரிநாத் கோயில்களில் நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் நேற்று சாமி தரிசனம் செய்தார் கடந்த ஐந்து மாதங்களில் மட்டும் ஏழு லட்சம் கோடி முதலீட்டை தமிழ்நாடு ஈர்த்துள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று முதல் ஓட்டுநர் உரிமம் பெற ஆர்டிஓ அலுவலகத்திற்கு செல்வதற்கு பதிலாக அங்கீகரிக்கப்பட்ட தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களில் மக்கள் ஓட்டுநர் சோதனைகளை மேற்கொள்ள முடியும் என்றும் மேலும் ஓட்டுநர் உரிமத் தகுதிக்கான சான்றிதழ்களை இனி தனியார் ஓட்டுநர் நிறுவனங்களை வழங்கும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் ஜூலை ஆறாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது இன்று முதல் பதினெட்டு வயது நிரம்பாதவர்கள் வாகனம் ஓட்டி பிடிபட்டால் அவர் ஓட்டிய வாகனத்தின் ஆர்சி உடனடியாக ரத்து செய்யப்படும் என்றும் மேலும் பிடிபட்ட சிறாருக்கு இருபத்தி ஐயாயிரம் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் பொறியியல் சேர்க்கைக்கான கலந்தாய்விற்கு இதுவரை இரண்டு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் பேர் விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது தமிழ்நாட்டில் இந்த ஆண்டில் கோடை மலை இயல்பை விட இருபது சதவீதம் அதிகம் பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவனுக்கு நூத்தி அறுபது ரூபாய் குறைந்து ஒரு சவரன் ஐம்பத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்